வணக்கம் மக்களே. இப்போ மார்கழி மாதங்கிறதுனால பனி, காய்ச்சல், சளி பிடிச்சிட்டு தலைபாரமாக இருக்குது. அதுக்கு பெஸ்ட்டு மருந்து நம்ம டாக்டர்கிட்டே போக வேண்டாம், இந்த நண்டு சூப்பு வச்சு குடிக்கலாம். நண்டு சூப்பில் வந்து நல்ல இருமல் சளியெல்லாம் எடுத்துரும். வாங்க, அதுக்கு ஒன்று சூப்புக்கு உண்டான என்னென்ன பொருள்னு சொல்கிறேன். நண்டு, இது இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு இருபது இடித்தது, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளி நம்ம அரைச்சிக்கிறதுக்கு கொத்தமல்லி விதை ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் ரெண்டு ஸ்பூன், சின்ன சீரகம் ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வரமிளகாய் மூணு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து பைல்ஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, இந்த மாதிரி அல்சர் உள்ளவங்க சேர்த்துக்க வேண்டாம். நம்ம இது வந்து வரமிளகாயே போட்டுக்கலாம். இன்னும் ரெண்டு அடிச்சுக்கலாம், அப்போ தான் அந்த சாறு இறங்கும். நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி ஊற்றிக்கோங்க. பெருஞ்சீரகம், வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கிறோம். இது சின்ன வெங்காயம் தான் நல்லது. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், தக்காளி நாலு தக்காளி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். உப்பு அரை உப்பு போட்டுக்கலாம். நண்டை போட்டுக்கலாம். விழுதெல்லாம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றலாம். கொஞ்சம் ஊற்றி இப்போ நாலு சவுண்டு வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ நாலு சவுண்டு வந்துருச்சு. இல்லை, எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கும் வர மாதிரி. மழை காலத்துக்கு ரொம்ப அருமையான சூப்பு, மருந்தும் கூட. இதை வச்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.